அட எடுபட்ட சிரிக்குவாளா? ம் எட்டி ஒருட்டியை போட்டு இந்த ஊருக்காரி என்னென்ன வேலை பார்த்து கேள்வி கேட்குறா பக்கத்து வீட்டுக்காரி. ம் என்னமோ இந்த தெருவில் இருக்கிறீங்க, ஒரு ஏங்கணுண்டாங்கன்னா ஒரு உதவி பண்ண மாட்டேங்கிறீங்க. எவ அடிச்சுக்கிட்டாலும் வெட்டிக்கிட்டாலும் ம் என்னன்னு கேட்க மாட்டேங்கிறீங்க. கேட்டா ஐயோ இவகிட்ட வாய் கொடுக்க முடியாது கொல்ல முடியாதுன்னு எல்லாம் ஒழுங்கிக்கிறீங்க. அவளுக்கு என்னடி அம்மா பயம். இருக்கட்டும் இருக்கட்டும், இன்னைக்கு என்ன நடந்தாலும் இன்னைக்கு நானா இந்த மொட்டை சேலை நான் பார்க்கறது. ம் என்னம்மா ஒரு வார்த்தை கேளுங்கடி. உங்கள் முன்னாடி அம்மா அநியாயம் பண்ணுறாள் என்ன இருக்கு, எப்படி ஒழுங்கி போய் நிற்கிறா பாருமா. ஐயோ ஐயோ என் புருஷன்காரன் இன்னைக்குன்னு பார்த்து தான் சண்டைக்கு போய் தொலைச்சிருக்கிறார். என்னட்ட நான் சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ம் ஏதாவது அவள் அடிக்க குடிக்க வந்தால் என் புருஷன்காரன் தட்டுவார். இல்லை என்னட்ட அவ என்னை அடிப்பா? இருக்கட்டும் இருக்கட்டும், நானும் போட்டு எனக்கு பொழஞ்சு கட்டிடுறேன் பொழஞ்சி. ம் எப்பா பாரு இந்த அம்பு சன்னா இவளுக்கு ரொம்ப இளக்காரமாக போச்சு, இளக்காரமாக.
அத்தை வீண் சண்டை எதுக்கு அத்தை? வாங்க அத்தை போவோம் உள்ளார. இது ஒரு ஆளுன்னு இதுக்கிட்ட நம்ம என்னத்தை சண்டை போட்டோம்? ம் நம்ம வீட்டில் இந்த நேரம்னு பார்த்து யாருமே இல்லை. ம் மாமாவும் அத்தையும் எங்கேயோ வெளியில் போயிருக்கிறாங்க. ம் நீங்கள் ஏன் அத்தை தேவையில்லாத போகிற வேலை ஓனானை எடுத்து வேட்டிக்குள்ளே விட்ட கதையா? ஏன் அத்தை நமக்கு தேவையில்லாத வேலை? இந்த குப்பையை நானே பொறுக்கி கொட்டி விடுறேன். என்ன மாதிரி பேச்சு பேசுது, இதுக்கிட்ட பேச்சை வச்சுக்க முடியும்? ஐயோ என் தோஸ்து ரொம்ப நல்லவ, என் தோழி நல்லவ நல்லவன்னு சொல்லி நீங்கள் தான் அத்தை நம்ம குடும்பத்து உள்ளார இழுத்துட்டு வந்து விட்டுவிட்டீங்க. இன்னைக்கு அது நம்ம பாலை குடிச்சுவிட்டு நம்மளையே கொத்த பார்க்குது பாருங்க. என்னத்தை சொல்றதுன்னு எனக்கு தெரியல. வாங்க உள்ள போவோம், இதுக்கிட்டலாம் வாயெல்லாம் ஒன்றும் வச்சுக்க வேணாம், வாங்க.
வெளியில் போவ, பாடியில் போவ, பாடையில் போவ, இவ குடும்பங்க நாசமாக போவ. ம் ஏன் வீட்டில் வாரிட்டு வந்து போட்டிருக்கிறாளோ பாரு குப்பைவோ, மானங்கட்ட சிரிக்குவோ. ம் என் புருஷனை கட்டிக்கிட்டவளுவோ. ம் எப்போ பாரு என்கிட்ட சக்காலட்டியா போர்களாம் தான் போடுறாளுவோ. இந்த வீட்டை இந்த இடத்துல வாங்கி கட்டினாலும் கட்டிப்புட்டான் அழுக்குன்னு என்னை வச்சு ம் என்ன மாதிரி சிரிப்படிக்காது வைக்கிறாளுவோ பாரு. கடவுளை நீதான் சூரிய பெருமானே, ம் நீதான் வந்து இந்த மாதிரி எங்களுக்கு தொந்தரவு கொடுக்குறவங்களுக்கு அப்படியே எரிச்சு விடணும், எரிச்சு. ம் எம்மோ கஷ்டம் கொடுக்குறாங்க வருஷத்துக்கு. ம் வருஷம் வருஷம் வருதா பிரச்சனை வந்தால் பரவாயில்லையே. ம் டெய்லிக்கும் வருது, டெய்லிக்கும். என் வீடு ஒரு ஆச்சாரமான வீடுன்னு இவ்வளோக்குலாம் தெரியுமா தெரியாதா? ம் எப்பா பாரு மீன் வறக்கிறது, யாரா வறக்கிறது, பொறா பொறிக்கிறது, இதே வேலையாக போச்சு. அதுவும் இந்த சன்னலுக்கு நேரம் வச்சுக்கிற அளவு கிச்சனு. ம் அப்போ இதெல்லாம் வந்து அந்த கடவுள் சூரிய நாராயணன் உங்களை கொளுத்தும் டி கொளுத்தும். ம் எப்போ பாரு என்கிட்ட வச்சுக்கிட்டு என்கிட்ட தொந்தரவு கொடுத்துக்கிட்டு.
இருங்கத்த, இந்த பொம்பளை என்ன இருக்க இருக்க ஓவரா பேசிக்கிட்டு இருக்குது? என்ன ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டு வாரேன் இருங்க.
அட்டியா அவ சரியான சூனியக்காரிட்டி சூனியக்காரி. அவகிட்ட நீ பேசாத, நான் பேசிக்கிறேன் நானும். ம் பேடியில் போகிறவ எவட்டி, பாடியில் போகிற எவட்டி, கே பாடையில் போகிறவ எவட்டி, என் குடும்பத்தை குட்டிச்சவராக்க வந்தவ என் வீட்டு இடத்துல இடத்த வாங்கி வீட்டை கட்டிப்புட்டு என்ன கலை பேசுகிறா பாரு. பாதி வருஷம் ம் நாங்கள் வாழ்ந்து பாதி வருஷத்தில் வந்து நீனு வீடு கட்டிக்கிட்டு இங்கே இருக்கிற டீ கிறுக்கு மாவளை. என்னம்மா இவ புருஷனை நாங்கள் ரெண்டாண்டாரமாக கட்டிக்கிட்டோமா, ரெண்டாண்டாரமா. ஏன்னா இவளுக்கு எப்போ வாரம் சக்காலட்டி சண்டை கொடுக்குறான்னு நாங்கள் இருக்கிறோம் இங்கே. இந்த மாதிரி மரியாதை கட்டத்தனமா மட்டும் மரியாதை பேசுகிறாள் இவ்வளோ ஒரு ஆள். இதில் வர இவ ஆச்சாரமானவ பாச்சாரமானவ. நீ எப்போ பாரு புலம்பி புலம்பிக்கிட்டு கிடக்குறா. ம் இங்கே பாரு டீ ஒழுங்காக போகல இப்போ வாயை கிழிச்சு சுண்ணாம்பு வச்சு தச்சு விட மாட்டேங்க டச்சு. என்னம்மா ம் உன்கிட்ட தான் இந்த பேச்செல்லாம் பேச முடியும், எங்களுக்கு பேச முடியாது நினச்சியே. எப்போ பாரு இப்படியே அதர்மமாக சண்டை போட்டுக்கிட்டு யார் உயிரடி எடுக்க வந்த? ஏட்டி நாங்கள் நூறு வருஷத்துக்கு முன்னாடி வீடு கட்டின முட்டி சிரிக்கும் அவளை.
ம் நாங்கள் கட்டி இருபது வருஷம் கழித்து நீங்கள் வந்து ம் எப்போ பாரு உங்கள் மாமனார் இடம் கொடுங்க இடம் கொடுங்கன்னு பிச்சை கட்டாரு. பிச்சை என் மாமனார் அப்பங்கிட்ட பிச்சை கட்டு பிச்சை எங்கள் வீட்டு என் மாமனார் பிச்சை போட்டு அதுக்கப்புறம் உன் மாமனார் பிச்சை பிச்சை வாங்கி வீடு கட்டினானு. ம் என்னம்மா பேசுகிறா இப்போ இன்றைக்கி பெரிய மேதாவி கணக்கில் இந்த ஊரை கட்ட கூட துப்புலால கடந்த பரப்பிக்கிட்டு ஏதோ உன் மாமன் தலையெடுத்து படித்து வீடு கட்டி வச்சுட்டான்னு ஓவரா அலம்பல் ஆற்றிய அலம்பலு. இந்த அலம்பலெல்லாம் ஆட்டணும்னு வச்சுக்கோ, அந்த காலை இழுத்து உடச்சி விடுவோம், உடச்சி பட்டுக்க. அட்டியா யாராட்டி எடுபட்ட சிரிக்குன்ற? அது சிரிக்கி பட்ட மவளை சிரிக்கி, ஒக்கா ஒரு சிரிக்கி, நீ ஒரு சிரிக்கி, உன் மரும ஒரு சிரிக்கி, உன் மவளும் எல்லாம் சிரிப்பா சிரிச்சுவோ. என்னம்மா என்ன கேட்குறா பாரு சிரிக்கின்னு. இங்கே பாருட்டி என் மொட்டைச்சி காலமான காலத்தில் வாய் வயிறை மூடிக்கிட்டு செவனோன்னு உட்கார பாரு. ம் எங்கே கஞ்சி விட்டுறாங்க எங்கே சோறு போடுறாங்கன்னு தின்னுக்கிட்டு உட்காந்துரு. நாங்கள் உட்காந்துக்கிற மாதிரி நீ ஆளுமையாக உட்காந்து கிடக்குறோம். என்னம்மா இந்த மாவன் தோட்டனா அந்த மாவட்டுக்கு போவ, அந்த மாவன் தோட்டனா இந்த மாவட்டுக்கு வருவ. நீ என்ன பேசுகிற? உன் மவளை உன்னை பார்த்து கிழிக்கிற லட்சணம் இருக்க லட்சணம் அதெல்லாம் தான் எங்களுக்கு தெரியுது. என்னம்மா கதை பேச வந்துட்டா என்னையா போய்? இங்கே பாருட்டி இனிமே எதுவும் பேசணும்னு வச்சுக்க, வாயை பிடிச்சி உன் வாயில் சுண்ணாம்பு வச்சு டச்சு விடுவோண்டி டச்சு. எப்பா பாரு இவங்க கொடுத்த இடத்துல ஓசியில் கொடுத்து விட்டாங்க. உங்கள் இடம் ஓசியில், நாங்கள் வந்து காசு கொடுத்து வாங்கலை, உங்ககிட்ட பிச்சை எடுத்தோம் பிச்சை. அப்படி உன் வாய் அழுவி போவ. எப்போ பாரு இவகிட்ட இதே பா பாடாக இருக்குது. நாங்கள் இடத்த காசு கொடுத்து வாங்கி வீடு கட்டியிருக்கிறோம் டீ. ம் உன் வீட்டு மரத்தில் உள்ள சருவல்ல யா வீட்டு வாசலில் கிடக்கு. இதை கூட்டி வர துப்பு இல்லை உன் மருமகளுக்கும் உனக்கும். என்னம்மா கடை பேச வந்துட்டா கடை வெட்டி நாய்க்கு வீராப்பெருக்கு. தூ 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 தூ.
ஐயோ ஐயோ அத்தை என்னத்த இந்த பொம்பளை இம்மா நக்கலா காரி துப்புத, என்ன இப்படி மட்டும் மரியாதை சுத்தமா காரி கொழ கொழன்னு துப்பி வச்சிருக்குது. என்னத்த இது வேலை? ஐயோ ஐயோ போறாங்க வரவங்களாம் அப்படி சிரிப்பா சிரிக்க வைக்கிற மாதிரி பார்த்துட்டு போறாங்களே, இது என்னடி இது கொடுமையா இருக்குது? என்னத்த ஒரு குப்பைக்கு அவசரம் இவன் இப்படி தேவையில்லாத பிரச்சனை பண்ணிட்டு இருக்கா. இருங்க நான் போலீஸுக்கு போன பட்டதை சரிப்பட்டு வரும். அப்படியே கூண்டோட இதை வாரி அனுப்பி விட்டாதான் சரி வரும். எப்போ பாரு இதே தொல்லையா போச்சு தொல்லையா போச்சு. இந்த மாதிரி காரி துப்புதே, உங்களை துப்புதா, என்னைய துப்புதா, என்னன்னு ஒன்றும் விளங்கலையே எனக்கு. இதெல்லாம் நல்ல குடும்பத்தில் உள்ள பொம்பளையே கிடையாது பார்த்துக்குங்க. எப்படி பசாரி கணக்கில் பேசுது பாருங்க அத்தை. இதெல்லாம் ஊடு வரைக்கும் இழுத்துட்டு வந்து விட்டது நீங்க தான் பார்த்துக்குங்க. எனக்கு ஒரே அவசர அழுகையா இருக்குது. எப்போ பாரு இந்த பொம்பளை இட்டுட்டு வந்து இட்டுட்டு வந்து வீட்டுக்குள்ள வரைக்கும் விட்டு இந்த பொம்பளைலாம் என்ன கேள்வி கேட்டுருக்கிறா. இப்போ பாருங்க என்னை பார்த்து எப்படி கேள்வி கேட்கறாள். உங்களை பார்த்து வர காரி துப்புறா. இதெல்லாம் நமக்கு தேவையா? வெளியே போகிற ஓட நேற்று வேட்டிக்குள்ள விட்ட கதையா நீங்கள் இதெல்லாம் எதுக்கு பண்ணிக்கிட்டு கிடக்குறீங்க? இனிமேல் இந்த பொம்பளை சாவகாசம் நீங்கள் வச்சுக்கவே கூடாது அத்தை. ஐயோ கடவுளே, அந்த சன் அந்த பார்க்கில் நின்றுக்கிட்டு எத்தனை சாணம் பார்க்குது பாருங்க.
அட்டு எட்ட வாடு என்னோட என்ன பாட்டாடி அம்மா வச்சு வச்சுக்கிட்டு இருக்கிறா? ஏன் உப்பை தின்னுபிட்டு எம்மா திமுறா பேசுகிறா பாரு திமுரு. ஏட்டியா இந்தாட வாடி போனா போது போனா போதும் நானும் போய் கம்முன்னு உக்காண்டா என்ன காரி துப்புறா. இப்போ வச்சுக்கிறேன் நான் கச்சேரி எட்டக்கவா. அட்டியா யாரட்டி பாட்டு காரி துப்புற? ஏட்டி உனக்கு பாரின்னு கிட்டுக்கிட்டு போன மாட்டி ஐம்பதாயிரம் செலவு பண்ணி ஐம்பதாயிரம் செலவு பண்ணி அங்கே போய் செலவுக்கு உனக்கு ஐம்பதாயிரம் செலவு வச்சுட்டி. ஏட்டியா என் பக்கத்து விட்டு மானம் கட்ட சிரிக்கிய எங்களை பாட்டாடி காரி துப்புறா. தூ என் வீட்டில் வந்து வாங்கிட்டு வந்துட்டு கண்டவ. தூ என் வீட்டில் வந்து எல்லாருக்கிட்டையும் பேசிக்கிட்டு எல்லார் வீட்டு கடையும் தெரிஞ்சுக்கிட்டு என் வீட்டு மானத்தை சிரிக்க வச்ச நாய் நீனு.
தூ, நீ பேசுறியா டீ? ஐயோ ஐயோ, இந்த தெருவில் போகிற சிரிக்கவெல்லாம் கேள்விப்பட்டு நின்று இந்த பங்கசா மாடு என்ன பண்ணி தொலைச்சா தெரியுமா? ம் என் வீட்டுக்குள்ளே வந்து என் உப்பை தின்னுபிட்டு எங்களையே காரி துப்புறாளாம் காரி. தூ, துப்புறா காரி உன் மூஞ்சியில் நான் துப்புறேன்டி இப்போ காரி. ம் எப்போ அன்னைக்கு வா மருமவை கொண்டு போய் செயலில் போட்டால அப்போ அக்கா அக்கா எனக்கு காப்பாட்டுக்கா, அக்கா அக்கா எனக்கு காப்பாட்டுக்கா அப்படின்னு நான் அழுடியடி. உனக்கு நன்றி விஷயம் இல்லடி. தூ, என்ன மாதிரி பேச்சுக்கிட்டு எங்களை போய் காரி துப்புறாளாம். உன் காரி கட்ட மூஞ்சில, உன் காரி கட்ட துப்புற மூஞ்சில. தூ, தூ, தூ.
ஐயோ என்னத்த என்ன ஆச்சு? ஐயோ இத்தனை காரி துப்புறீங்களே? ஐயோ எனக்கு பயமா போச்சு, எதுவும் பைத்திய கீத்தமா ஆயிப்பிட்டீங்களா என்னன்னு. இந்த பொம்பளை காரி துப்புனதுக்கு என்ன இப்படியாப்பட்ட அர்த்தத்தெல்லாம் விளங்குறீங்களே? அப்பா பொல்லாத வாய் தான் அவங்கள விட உங்களுக்கு பரவாயில்ல. இப்படி தான் கேள்வி கேட்கும். நம்மளை பார்த்து என்ன மாதிரி காரி துப்புனாங்க? ம் கொஞ்சம் இந்த காரியா
தெருக்காரியெல்லாம் சிரிக்கிற மாதிரி எனக்கு சிரிப்பா சிரிக்க வச்சு இத்தனை காரி துப்பிட்டெல்லாம் நீ உனக்கு நான் வச்சிருக்கேன் பாரு கச்சேரி. ம் இனிமே எங்கிட்டாலும் நீ போகணும்னு வச்சுக்கியா, உனக்கு பின்னாடியே நான் சுட்டுவேன், உன்னை பழி வாங்குறதுக்கு. தெருவெல்லாம் எப்படி பார்த்து சிரிச்சுக்கிட்டு போறாளுவோ. ஐயோ ஐயோ வயிற்று எரியுது. ஐயோ நீ பொம்பளையே கிடையாது, வாங்கிட்ட போய் நான் அவகாசம் வச்சிருந்த பாரு. என்ன சொல்லணும், என்ன புட்டி ஆளு செருப்பாலே அடிச்சுக்கணும். என்ன மாதிரி காரி துப்புறா பாரு. ஐயோ நீ பொம்பளையே கிடையாது, நீ பொம்பளை கிடையாது. என்ன மாதிரி காரி துப்பி என் வீட்டில் குப்பை ஆட்டி போட்டி கடு கட்டுருக்கு. மருமவளை மாமியாரும் சேர்ந்து என்ன மாதிரி இப்படியா மானற்ற மரியாதையை எப்படி எடுத்து கொட்டிக்கிட்டாலும் பாரு.
எப்படி பார்த்தீங்களாடி? இந்த மொட்டைச்சிக்கு எப்படியாப்பட்ட வாயின்னு பார்த்தீங்களா? இந்த அம்புசமாச்சு மூணு வாட்டி காரி துப்புச்சு. ஐயோ அது டான்ஸ் என்ன, அது ஆட்டம் என்ன, என்ன மாதிரி காரி துப்புது பாத்தியா? வார்த்தைக்கு வார்த்தை அத்தனை காரி துப்பி அசிங்கப்படுத்தி விட்டாங்களே. ஏ சாமி, இனிமே இந்த பொம்பளை கிட்ட நம்ம யாரும் வச்சுக்கவே கூடாது டி. எம்மா பேச்ச பாரு எம்மா, ஐயோ இனிமே இவங்க வீட்டுல ஒரு சண்டை கிண்டன்னு இவங்க வீட்டுக்கு போகவே கூடாது. அம்மா சரியான ரவுடி பொம்பளையா இருக்க மாட்டேங்குது இந்த மொட்டைச்சி. ஏ சாமி, எப்படிதான் அந்த பஞ்சவர்ணத்து புள்ள அந்த மா மாமியா கூட எப்படிதான் இருக்கிறான்னு தெரியலையே. ஒரு சாதாரண சண்டை வந்தா உள்ளுக்குள்ள என்ன நடக்குமோ? அடா அடா அடா, ஏ கடவுளை கடவுளை, எப்படியாப்பட்ட சண்டையை நான் பார்த்ததே இல்லையம்மா. ம் அடா ஆமாக்கா, நீ சொல்றது கரெக்டு தான்க்கா. நானும் எட்டி நின்று என்னதான் சண்டை போடுறாங்கன்னு பார்த்தேன். என்னக்கா ரெண்டு பேரும் இந்த மாதிரி சரிக்கு சமமாக சண்டை போடுறாங்க. ஐயோ நீ சொல்றது என்ன ஒரு இதாக இருக்கு தெரியுமா? ஏ சாமி, நானும் நானும் பார்த்துக்கிட்டு நின்னோம். இது கிட்டலாம் ஒரு சண்டை ஒன்றும் பேசவும் முடியாது, ஒன்றும் பண்ண முடியாதுக்கா. ஐயோயோ ஆளை விட்றா சாமி, அக்கா வீட்டுக்குள்ளே போக்கா, நான் போகிறேன் உள்ளார.
அத்தை தெருவில் இருக்கிறவங்களெல்லாம் முணு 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 நம்மள முணு முணுக்கிறாளுவோ. வாங்க அத்தை உள்ளே போவோம். இந்த பொம்பளை தான் அழுது பிடிச்ச நீங்கள் கேட்ட கேள்விக்கு இதுக்கிட்ட இனிமேல் என்ன பேச்ச வேண்டி கிடக்கு, வாங்க போவோம். ஓஹோ, ஊரார ஊரார பார்க்க வேண்டாலாம் ஊரா குருவி.
என் வீட்டு கதைய நாட்டம் அடிக்க வேண்டாம் நாரக்குருவி. ஆட கடவுளை கடவுளை, இந்த தெருவில் இருக்கிற நாரப்பையன் மவளுவ. அட அக்கா, நாங்களாம் என்னட்ட பேசிவிட்டோம்னு என்ன எப்படி நார அடிக்கிற மாதிரி பேசுகிறோம் எங்களையும்? உங்ககிட்டலாம் நாங்கள் வார்த்தையும் கொடுப்போம், எதுவும் பேசுவோமாக்கா? என்னக்கா காக்கா கேட்க ஆள் இல்லைன்னு இந்த பொம்பளைய போட்டு இம்மா கழு கட்டுக்கிறியாவ அழுகுறாள. என்னக்கா அப்படி உனக்கு கோவம் வருது? ஏக்கா எதுவாக இருந்தாலும் வீட்டுக்குள்ளே போய் பேசாத. என்னக்கா இது தெருவில் போய் இப்படி காலம் உனக்கு காலத்தில் இப்படி சண்டை போட்டுக்கிட்டு அசிங்கம் பார்த்துக்கிட்டு நல்லா இருக்குது. நாங்கள் வந்து சும்மா நின்று வேடிக்கை பார்த்து கிடக்கோம் தெரியுதா? எங்களெல்லாம் சேர்த்து கேள்வி கேட்குற, உன் மரும வேணுமா குசு குசுன்னு சொல்கிறா, நீ என்னம்மா உம்மா கேள்வி கேட்குறீ? என்னக்கா நாங்களாம் போய் உங்களை என்ன மாதிரி பேசுகிற ஆளு நீ நினச்சிக்கிட்டு எங்களை கேள்வி கேட்குற? நாங்களாம் யாரை பற்றியும் பேச மாட்டோம்னு உனக்கு நல்லாவே தெரியும். என்னமோ ஒரு மருமவை சொல்லி விட்டாலாம் அதுக்குன்னு எங்களை போய் உம்மா கேள்வி கேட்குற சாடையில் என்னமோ ஊராரா ஊராரா ஊரா குருவி என்னென்னமோ சொல்கிறீங்க. என்ன அது இப்படிலாம் பேசாதீங்கக்கா. இத்தனை வருஷம் பேச்சு வழக்கத்தில் என்ன இப்படி துடுக்கு துப்புன்னு தூக்கி போட்ட மாதிரி எல்லாத்தையும் உடச்சு விட்டீங்க? ம்
பின்ன என்ன அத்தை, இந்த அம்பு சத்தை எப்படி நெருக்கமா ஒன்னு அந்யோன்யமா ஒண்ணுக்கு ஒண்ணா இருந்தாங்க. எப்படி ஒரு நாலு குப்பை கிடக்கிறதுக்கு ஏற்கனவே சண்டை இவங்களுக்கும் அவங்களுக்கும், ஒரு நாலு குப்பை கிடக்கிறதுக்கு என்ன மாதிரி பேசி பேசுறாங்க நீங்க பாத்தீங்களா இல்லையா? அதுக்குன்னு எப்படி ஆப்பட்ட கேள்வி காரி, அத்தனை காரி நீங்க இருந்தீங்களா இல்லையான்னு தெரியல, இப்பதான் வெளியில வரீங்க. அத்தனை காரி போட்டு அப்படி பேசுறாங்க. யாரும் ஒருத்தவங்களும் இந்த தெருவில் ஒரு வயசுல பெரிய வளாச்ச மூத்த வளாச்ச ஒரு மட்டு மரியாதை இல்லை. எத்தனை வாட்டி கூட்டிக்கிட்டு கொண்டுக்கிட்டு காசு வாங்கியிருப்பாங்க. இப்போ என்ன நான் செஞ்சிருப்போம் தெரியுமா? நாங்கள் நல்லது கெட்டது இவங்க மருமக இழுத்து கொண்டு போய் செயலில் போட்டாங்க, நாங்கள் வெளில இட்டு வந்து விட்டோம். நல்லது கெட்டது நாங்கள் செய்கிறோம் போகிறோம். ஏதோ உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னா என் புருஷன் இழுத்து கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் விட்டுட்டு வராரு. அந்த காரில் இம்மா நல்லது கெட்டது பண்ணுறோம், என்னமோ நன்றி கெட்ட மாதிரி எங்களை பார்த்து என்னென்ன கேள்வி தெரியுமா? நாலாம கேள்வி பேசாத அளவுக்கு. ஐயோ ஐயோ, நீங்களா இருந்தால் மனசு நொந்து போயிருப்பீங்க அத்தை. அவ்வளோ பேச்சு பேசுனாங்க, அப்போ கேட்க வரல. ஏதோ எங்கள் மாமியார் நாலு வார்த்தை கேட்டு விட்டாங்களா அதுக்குன்னு நீங்கள் எப்படி குதிச்சுக்கிட்டு நிற்கிறீங்களே, இது நல்லா இல்லை அத்தை.
நல்ல மாமியார் நல்ல மருமவன். ம் நம்ம என்னன்னு கேட்கறதுக்கு யாட்டி எங்கெல்லாம் கேள்வி கேட்குறீங்கன்னு கேட்கறதுக்கு நம்மளை இருட்டு நைஸாக கோட்டு விட்ற பாரு. ம் வில்லங்கமான ஆள் போல இருக்கு இந்த பஞ்சம் வரணும். நல்லவன் நல்லவன் நம்ம நினைச்சிடுறோம் தப்பு. ஏம்மா நான் என்ன சொல்லிவிட்டேன்னா நீ இப்படி பேசுகிற? ம் நான் யாருக்கு சப்போர்ட் வாங்குறோம்? யாருக்கும் நான் சப்போர்ட் வாங்கலாமா? பொதுவான ஆள் எங்களை எப்படி கேள்வி கேட்குறீங்கன்னு நான் கேட்டோம், வேற ஒன்றும் இல்லை. இரு நானும் கேட்குறோம். ம் ஏக்கா ஏன் அம்புஷாக்கா என்னக்கா உனக்கு எப்போ வாரி இதே ஒரு பழப்பா போச்சு. நாலு குப்பை ஊன்றுனா நான் என்ன வாரி கொட்டுறேன், நீ என்ன வாரி கொட்டணும்? என்னம்மா அடுக்கு போய் இம்மா சண்டை வாழ்த்துக்கிட்டு கொண்டுக்கிட்டு இருந்தேன்னா என்ன அர்த்தம்? அப்புறம் நம்மள அவ்வளோ கேள்வி கேட்கறதுல என்ன நியாயம் இருக்குது? ம் என்ன மரம் கொட்டு அவ்வளோ கொட்டுறதுல நான் அவ்வளோ கொட்டி விட்டா கூட நம்ம கேள்வி கேட்கலாம். ம் மரத்துலேருந்து உதிருது, அதுக்கு என்னமோ இப்படி பேசுகிற? வெய்ய நாள் ஆனால் அந்த ஓடு தாங்க முடியல சூடுன்னு வெளில தானே வந்து உக்காடுற. அப்போ எந்த காற்று அடிக்குது? அவ்வளோ வைக்கிற மரத்தோட காற்று தானே அடிக்குது. இதெல்லாம் உனக்கு சுத்தமாக புரியாதுக்கா. என்னம்மா போங்க, நீங்கள் ரெண்டு பேரும் மயிர் பிடி சண்டை பண்ணிக்கிட்டு உட்காந்துருங்க, நான் போகிறேன். எனக்கு என்ன தேவையில்லாத வேலையாடு. எப்பா இவ்வளோ கிட்ட வந்து செட்ட நேரம் பேசினோம்னா நம்மளும் இந்த சண்டைக்குள்ளே இட்டு போடுவாள்வோ. நான் போகிறேன் ஏன் வேலையை பார்த்துக்கிட்டு என்ன மாதிரி பேசிட்டு கிடக்குறாள்வோ? ம் தெருவு சிரிச்சு போகுது. பட்டாட்டுக்கு நம்ம வேடிக்கை பார்க்குறோம், நமக்கு நாலு கேள்வி என்ன இது வேலையை பாடு.
பாருங்க அத்தை, இந்த சுமதி அத்தை எப்படி வந்து பேசிட்டு போறாங்களா? ஐயா ஐயா,
ஆவ கிடக்குறாட்டி பைத்தியக்காரி. ம் என்னம்மா பவுனு மாதிரி கவரைங்கெல்லாம் எடுத்து உடம்பெல்லாம் ஒட்டி ஒட்டி வச்சு மாட்டிக்கிட்டு என்னம்மா நம்மகிட்ட வந்து பவுனு பவுனு சீனு போடுற சிரிக்கியாவ அவ சொல்கிறான்னு நீ ஒரு பேச்சு பேசுகிற. ம் இனிமே இங்கே பாருட்டி, இனிமே உனக்கு எனக்கு வாழ்வு சாவு கிடையாது பட்டுக்க. ம் இனிமே நீ இந்த கோட்டை தாண்டி இந்தாண்ட வரக்கூடாது, நான் அந்த கோட்டை தாண்டி அந்தாண்ட வர மாட்டேன் பட்டுக்க. மரத்தில் உள்ள சருவு கொட்டுனா உன் வீட்டை வரைக்கும் கோடு போட்ட மாதிரி கூ கிழிச்ச மாதிரி கிழிச்சு கொஞ்சம் குப்பையை ஆறி போட்டுக்க. எங்கள் வீட்டில் கிடக்கிற குப்பையை எங்களால் வார முடியும். எம்மா திமிரு இருந்தால் அம்மா பேச்சு பேசுவேன், ஒரு பேச்சு பேச இருக்கும்போது இவ்வளோ கூப்பிட்டு இது வாரி கொட்டுனா கொட்டிருப்பா என் மருமவ. என்ன பேசுகிறா பேச்சு? தூ, இவ மூஞ்சில காக்காவோ எச்சமுடா. என்னைய மறந்துட்டு போறா? செடுப்பட்ட சிரிக்கி, ஒருத்தவனை வாக்கப்பட்ட ரெட்டை சிரிக்குவோ, செக்கால்ட்டியாருவோ, எப்படி பேசுகிறாளுவோ, ஒழுங்கு இவ ஒழுங்கானவளா இருந்தா இன்னும் என்னென்ன பேசுவாளுவோ. இருக்கட்டும் இருக்கட்டும். ம் என்னவ மறத்துக்கிட்டு போறாளுவோ? இப்போ நாயம் பேச உண்டால சுமத்தி அவ கவரிங்க போட்டுக்கிட்டு அவளாம் ஒரு நாயம் பேச உண்டான்னு சொன்னால நாயக சிரிக்கி அடிக்கிற மாதிரி உங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டையை முட்டி விட்டு ரொம்ப திமிரு கொண்டு போய் என்கிட்ட பகச்சுக்கிறவங்களா? டீ இருங்க இருங்க வச்சுக்கிறேன், உங்களுக்கு பெரிய கச்சேரி.